வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையின்படி லட்சுமி தேவி செல்வத்தின் கடவுளாக கருதப்படுகிறார். ஒரு வீட்டில் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் இருந்தால் அந்த வீட்டில் செல்வம், அதிர்ஷ்டம் மற்றும் மகிழ்ச்சி நிரம்பி வழியும் என்பது நம்பிக்கை. சிலரது வீட்டில் எப்போதும் செல்வம் நிறைந்திருக்கும், சிலரது வீட்டில் வறுமை தாண்டவம் ஆடும். அன்னை மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருக்க வேண்டும் எனில், செல்வ வளம் பெருக வேண்டும் எனில் நாம் சில காரியங்களை செய்ய வேண்டும். சுத்தமான இடத்தில் லட்சுமி குடியேறுவார். விளக்கு எரியும் வீடு மகாலட்சுமிக்கு பிடித்தமான வீடாக இருக்கும். நம்முடைய வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். காலை மாலை நேரங்களில் பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். தினசரி துளசி மாடத்திற்கு விளக்கேற்றி மும்முறை வலம் வர வேண்டும். செவ்வாய் மற்றும் வெள்ளிகளில் 5 முகம் கொண்ட விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பு. வெளிச்சம் நிறைந்த வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். அதிகாலை 4 மணி முதல் 5 மணி வரை பிரம்ம முகூர்த்தம் என்று பெயர். அப்போது விழித்துக்கொண்டு படுக்கையை விட்டு எழுந்திருக்க வேண்டும். முதலில் சிரமமாக இருந்தாலும் இப்படி பழகிவிட்டால் பிறகு பழக்கமாகிவிடும். இப்படி செய்வது ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் முதலிய பலனை கொடுக்கும். அந்த நேரத்தில் தேவர்களும் முன்னோர்களும் நம்மை நோக்கி வருகிறார்கள். அப்போது விழித்திருந்து மனதால் அவர்களை வழிபட்டால் அவர்களை கௌரவித்து வரவேற்பதாகும். அவர்கள் சந்தோஷப்பட்டு நமக்கு நன்மை செய்வார்கள். அதிகாலை விழித்தவுடன் தன் வலது உள்ளங்கையை முதலில் பார்த்து கொள்ளைப்புற வாசலை திறந்து வைத்து அதன் பின்னரே தலைவாசலை திறக்க வேண்டும். காலை எழுந்தவுடன் பசுகோவில் கோபுரம், இறைவனின் திரு உருவப்படம் இவற்றை பார்க்க வேண்டும். இந்த வீடியோவில் எந்த காரணத்திற்காக மனித வாழ்க்கையில் வறுமை நிலை ஏற்படுகிறது என்பதை பற்றி இந்த காணொளியில் சொல்லப் போகிறோம் நண்பர்களே. ஒரு சமயம் கருட தேவன் பகவான் கிருஷ்ணரை தரிசிக்க துவாரகாவிற்கு செல்கிறார். கிருஷ்ணரை வணங்கி கருடதேவன், கடவுளே, என் மனதில் எழும் 3 கேள்விகளுக்கான பதிலை தெரிந்து கொள்ளவே நான் உங்களிடம் வந்திருக்கிறேன். தயவு செய்து என் கேள்விகளுக்கு தெளிவான விளக்கம் தர முடியுமா என்று கேட்டார். இதை கேட்ட பகவான் கிருஷ்ணர், கருட தேவா, உன் மனதில் என்ன குழப்பமாக இருந்தாலும் தயங்காமல் என்னிடம் கேள். உன் கேள்விகளுக்கு நான் கண்டிப்பாக பதில் தருவேன் என்று சொன்னார். கருட தேவன் மனதை சிறிது ஒருமைப்படுத்தி, ஆண்டவரே, மனிதனின் வாழ்வில் வறுமை நிலை வருவதற்கான காரணம் என்ன? நாம் என்ன பாவங்களை செய்தால் மகாலட்சுமி வீட்டை விட்டு சென்று விடுவார்? எதை புண்ணியமாக செய்தால் மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வார் என்று கேட்டார். இதை கேட்ட கிருஷ்ணர் சிறிது சிரித்தார். கருடதேவா, மனித குலத்தின் நன்மைக்காக மிக முக்கியமான கேள்விகளை இன்று நீ கேட்டுள்ளாய். இந்த கேள்விகளுக்கான விளக்கம் உனக்கும் மற்றவர்களுக்கும் நன்றாக புரிய வேண்டும் என்பதற்காக நான் இதற்கு ஒரு கதையின் மூலம் பதில் சொல்கிறேன். அந்த கதையை கவனமாக கேளு என்றபடி பகவான் கிருஷ்ணர் கதை சொல்ல ஆரம்பித்தார்.
ஹர்ஷவர்தன் என்ற மகாராஜா குண்டல பிரதேசத்தை ஆண்டு வந்தார். அவரது ஆட்சி நல்லதொரு யுகமாக திகழ்ந்தது. மக்களும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். மகாராஜா தான தர்மத்தில் கர்ணனுக்கு இணையாக மக்களின் நலனை முதன்மையாக கொண்ட ஒரு தனித்துவமான அரசன். அவர் மிக்க கனிவுடன் பரிவுடன் நடந்து கொண்டார். எனவே அவரது புகழ் நகரத்தின் மூலை முடுக்கிலும் பரவியது. அவரது ராஜ்யத்தில் உள்ள சந்தைகளில் சாதாரண வியாபாரிகள் உணவு, உடைகள் போன்ற பொருட்களை விற்பனைக்கு கொண்டு வந்தால் அவை மாலை வரை விற்பனையாகாமல் இருந்தால் கூட அந்த பொருட்களை அரசனே வாங்கிக் கொள்வார். எவரும் கையோடு திரும்பிச் செல்லக்கூடாது என்பது அவரது கொள்கையாக இருந்தது. மாலை நேரத்தில் அரசனின் படை வீரர்கள் சந்தைகளுக்கு சென்று விற்பனையாகாத பொருட்களை தகுந்த விலைக்கு வாங்கி அந்த வியாபாரிகளின் நஷ்டத்தை தவிர்த்தார்கள். இதனால் மக்களும் வியாபாரிகளும் மகாராஜாவை பெருமிதத்துடன் புகழ்ந்து பேசினார். தினம் தினம் மகாராஜாவின் புகழ் உலகம் முழுவதும் பரவியது. மக்கள் மட்டுமல்ல, தேவர்களும் அவரை பாராட்டினர். இது யமதர்மனின் கவனத்திற்கு தோன்றியது. தான தர்மத்தில் பிரசித்தி பெற்ற இந்த அரசனை சோதிக்க யமதர்மன் முடிவெடுத்தார். ஒரு வயதான பிராமணர் போல தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு ஹர்ஷவர்த்தனின் நகரத்திற்கு வந்தார். தர்மராஜா அந்த தரித்திரம் பிடித்த பெட்டியை விற்க சந்தையில் அமர்ந்திருந்தார். ஆனால் அவரது குப்பைகளை யாரும் வாங்கவில்லை. மாலை பொழுதில் அரசனின் வேலையாட்கள் வழக்கம் போல் சந்தையை சுற்றி வந்தார்கள். ஒரு பிராமணர் தனது பெட்டியுடன் அமர்ந்திருப்பதை அவர்கள் கவனித்து, அவர்கள் பிராமணரிடம் சென்று, ஐயா, தாங்கள் யார்? இந்த நகரத்தில் புதிதாக இருக்கிறீர்களா? உங்கள் பொருட்களை இதுவரை யாரும் வாங்கவில்லையா? இந்த பெட்டியில் என்ன உள்ளது என்று கேள்வி கேட்டனர். அதற்கு பிராமணர், நான் இந்த பெட்டியில் வறுமையை கொண்டு வந்துள்ளேன், அதாவது குப்பைகளை கொண்டு வந்துள்ளேன். அதன் மதிப்பு 1000 பொற்காசுகள் என்றார். அவரின் வினோதமான பதிலை கேட்ட வேலையாட்கள் சிரித்துக்கொண்டே, ஐயா, நீங்கள் பெட்டியில் குப்பைகளை கொண்டு வந்திருக்கிறீர்கள். இதை யார் வாங்கப் போகிறார்கள்? கண்டிப்பாக ஒரு ரூபாய்க்கு கூட இது விலை போகாது என்றனர். பிராமணர் அமைதியாக கூறினார், வேலையாட்களே, யாரும் இதை வாங்கவில்லை என்றால் நான் மீண்டும் வீட்டிற்கு எடுத்துச் செல்வேன். உங்கள் அரசர் எந்த ஒரு வியாபாரியும் வெறுங்கையோடு செல்ல அனுமதிக்க மாட்டார் என்று நான் கேள்வியுற்றேன். வினோதமான பேச்சை கேட்டு வேலையாட்கள் திக்கு முக்காடினர். ஒருவரின் மனதில் சந்தேகம் ஏற்பட்டது. இது வழக்கமான பிராமணர் அல்ல என்று நினைத்து, பிராமணரே, நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்கவும், நாங்கள் மகாராஜாவிடம் சென்று இதை தெரிவிக்கிறோம் என்றார். அவர்களில் ஒருவர் உடனே ராஜா மாளிகைக்கு சென்று, மன்னா, இன்று நமது சந்தையில் ஒரு விசித்திரமான பிராமணர் உள்ளார். அவர் தனது பெட்டியில் குப்பைகளை கொண்டு வந்து அதன் மதிப்பு 1000 பொற்காசுகள் என்கிறார். இவ்வளவு விலை உயர்ந்த குப்பைகள் ஏன் என புரியவில்லை. தாங்கள் இதற்கு தீர்வு சொல்ல வேண்டும் என்று தெரிவித்தார்.
அரசர் படை வீரர்களிடம், நீங்கள் ஒரு காரியம் செய்யுங்கள். அந்த வியாபாரியின் பொருட்களை பேரம் பேசி வாங்கி வாருங்கள். அவரை வெறும் கையோடு அனுப்ப முடியாது, இல்லையெனில் என் வார்த்தைகள் பொய்யாகிவிடும் என்று உத்தரவிட்டார். அதன்பின் ராஜாவின் ஊழியர்கள் அந்த பிராமணரிடம் சென்று, ஐயா, உங்கள் பெட்டிக்கு 200 பொற்காசுகளை தருகிறோம் என்றனர். ஆனால் பிராமணர், படை வீரர்களே, 1000 பொற்காசுகளில் ஒரு பொற்காசு கூட குறைக்க மாட்டேன். நீங்கள் எனது பொருட்களை வாங்க விரும்பினால் வாங்கவும், இல்லை என்றால் நான் எனது பொருட்களோடு திரும்பிச் செல்கிறேன் என்று கூறினார். அதற்குப் பிறகு அரசரின் ஊழியர்கள், இப்போது இந்த பெட்டிக்கு 1000 பொற்காசுகளை தருகிறோம் என்றனர். ஆனால் பிராமணர் 1000 பொற்காசுகள் வேண்டும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை என்றார். வழியில்லாமல் மீண்டும் அரசரிடம் சென்ற படை வீரர்கள், அரசே, நாங்கள் அந்த குப்பை பெட்டிக்காக 500 பொற்காசுகளை தரத் தயாராக இருந்தோம். ஆனால் அவர் ஏற்கவே இல்லை. அந்த பெட்டி குப்பைகளும் வறுமையும் நிறைந்த ஒன்று. ஆனாலும் அவர் 1000 பொற்காசுகளை தான் கேட்கிறார் என்றனர். அதற்கு மன்னர் ஹர்ஷவர்த்தன், வீரர்களே, எனது ராஜ்யத்திலிருந்து யாரையும் வெறும் கையோடு அனுப்ப முடியாது. நான் ஒருபோதும் என் சத்தியத்தை கைவிட மாட்டேன். ஆகவே நீங்கள் அந்த பிராமணரிடம் சென்று அவர் சொல்வதற்கு ஏற்ப 1000 பொற்காசுகளை கொடுத்து அந்த குப்பையை வாங்கி வாருங்கள் என்று கூறினார். படை வீரர்கள் பிராமணரிடம் சென்று 1000 பொற்காசுகளை கொடுத்து அந்த பெட்டியை வாங்கினர். பிராமணர் நாணயங்களை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியுடன் திரும்பி போனார். பின்னர் படை வீரர்கள் அந்த தரித்திரம் நிறைந்த பெட்டியோடு அரண்மனைக்கு திரும்பினார். அந்த பெட்டியை அரண்மனையின் மையத்தில் வைத்துவிட்டார். இரவு தூங்க வேண்டிய நேரம் வந்தபோது அரண்மனையின் நுழைவாயிலில் இருந்து ஒரு அழகான பெண் வெளிப்பட்டாள். அந்த பெண்ணுக்கு 4 கைகள் இருந்தன. அவளது கைகளில் தாமரை பூக்கள் தூக்கி வைத்திருந்தாள். அந்த அழகான பெண் பல வகையான நகைகளை அணிந்திருந்தாள். அவளின் அழகு பிரகாசித்து இடம் முழுவதும் மின்மினிக்க செய்தது. மன்னர் அதைக் கண்டு ஆச்சரியத்தில் மூழ்கினார். தெய்வமே, நீங்கள் யார்? இந்த இரவில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? எங்கிருந்து வருகிறீர்கள்? எங்கே போகிறீர்கள்? அப்போது அந்த பெண் தன்னை அறிமுகப்படுத்தினாள். அரசே, நான் உங்கள் ராஜ்யத்தின் லட்சுமி. நீங்கள் ஒரு தர்மவான் என்பதால் நான் இங்கு தங்கியிருக்கிறேன். ஆனால் இன்று தரித்திரம் நிறைந்த பெட்டியை வாங்கி உள்ளீர்கள். தரித்திரம் இருக்குமிடத்தில் லட்சுமி ஒருபோதும் தங்கி வாழ்வதில்லை. எனவே நான் இங்கிருந்து செல்ல இருக்கிறேன். இதைக் கேட்ட மகாராஜா கைகூப்பி நின்று பேசினார். மகாலட்சுமி தாயே, நான் எப்போதும் சத்தியத்தை மீறியது இல்லை என்ற ஒரு காரணத்திற்காக அந்த தரித்திரத்தை ஒதுக்க முடியாது. தயவு செய்து என்னை மன்னிக்கவும்.
இதைக் கேட்ட மகாலட்சுமி அழகிய புன்னகையுடன் அரண்மனையை விட்டு வெளியேறினாள். கடவுளே, நீங்கள் யார்? இங்கு எப்படி வந்தீர்கள்? எங்கு செல்லப் போகிறீர்கள்? அவன் பதில் அளித்தான், அரசே, நான் தான் தர்ம தேவதை. நீங்கள் எப்போதும் தர்மத்தால் ஆட்சி செய்தீர்கள். அதற்காக நான் இங்கு தங்கியிருந்தேன். ஆனால் இப்போது லட்சுமி தேவி உங்கள் அரண்மனையை விட்டு சென்று விட்டார். லட்சுமி இல்லாமல் தானம் செய்ய முடியாது. தானம் இல்லாமல் தர்மம் நிலை நிறுத்த முடியாது. எனவே நான் இங்கிருந்து செல்ல விரும்புகிறேன். மகாராஜா அமைதியுடன் கூறினார், தர்ம தேவதையே, உங்களுடைய விருப்பப்படி செல்லலாம். ஆனால் என் சத்தியத்தை கைவிட நான் தயாராக இல்லை. அதன் பிறகு தர்ம தேவதையும் அரண்மனையை விட்டு வெளியேறினான். மீண்டும் சிறிது நேரத்தில் இன்னொரு அழகான மனிதர் அரண்மனையிலிருந்து வெளியே வந்தார். மகாராஜா அவனை நோக்கி கேட்டார், நீங்கள் யார்? எங்கே போகிறீர்கள்? அந்த மனிதன் கூறினான், அரசே, நான் தான் யாக தேவதை. நீங்கள் எப்போதும் யாகங்களை செய்து தர்மத்திற்கும் தெய்வீகத்திற்கும் உழைத்தவராக இருந்தீர்கள். அதனால்தான் நான் உங்கள் அரண்மனையில் வாழ்ந்தேன். ஆனால் இப்போது லட்சுமியும் தர்மமும் இந்த அரண்மனையை விட்டு சென்று விட்டன. லட்சுமி இல்லாமல் யாகம் நடத்த முடியாது. எனவே நான் இங்கிருந்து செல்கிறேன். மகாராஜா மன்னிப்பு கேட்டு கூறினார், யாக தேவதையே, உங்கள் விருப்பப்படி செல்லலாம். ஆனால் என் சத்தியத்தை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். அதன் பிறகு யாக தேவதையும் அரண்மனையை விட்டு வெளியேறினான். சிறிது நேரம் கழித்து மிகவும் அழகான மனிதர் அரண்மனையில் இருந்து வெளியே செல்வதை ராஜா பார்த்தார். அதனைக் கண்ட அரசன், ஐயா, நீங்கள் யார்? ஏன் எனது அரண்மனையை விட்டு வெளியேறுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதர், அரசே, நான் புகழ். உங்கள் நற்பண்புகள் காரணமாக நான் உங்கள் அரண்மனையில் வசித்து வந்தேன். ஆனால் இப்போது லட்சுமி தர்ம தேவதை மற்றும் யாக தேவதை உங்களை விட்டு சென்று விட்டனர். இவற்றின் துணையின்றி நீங்கள் புகழுடன் இருக்க முடியாது. ஆகையால் இங்கிருந்து நான் செல்ல நேரிடுகிறது என்று கூறினார். ராஜா மரியாதையுடன் அவரை வழி அனுப்பினார். அதன் பிறகு மிகவும் அழகான பெண் ஒருவரும் அரண்மனையிலிருந்து வெளியே வந்தார். அவர் அழகான ஆடைகளை அணிந்திருந்தார். அவரை கண்ட ராஜா, தெய்வமே, நீங்கள் யார்? எந்த காரணத்திற்காக என் அரண்மனையை விட்டு வெளியேறுகிறீர்கள் என்று வினவினார். அந்த பெண், ராஜனே, நான் கீர்த்தி தேவதை. லட்சுமி, தானம், யாகம் மற்றும் புகழாகியோர் உங்களை விட்டு சென்று விட்டனர். அவர்கள் இல்லாத இடத்தில் நான் தங்க முடியாது. எனவே இங்கிருந்து நான் செல்கிறேன் என்று கூறி செல்லச் செய்தார். பின்னர் மிகவும் அழகான மனிதர் ஒருவர் அரண்மனையில் இருந்து வெளியே வந்தார். அவரை பார்த்து ராஜா, கடவுளே, நீங்கள் யார்? ஏன் என் அரண்மனையை விட்டு வெளியேறுகிறீர்கள் என்று கேட்டார். அந்த நபர், மகாராஜா, நான் சத்திய தேவதை. நீங்களே ஒரு உண்மையான நீதி அரசர் என்பதால் நான் இங்கு வசித்தேன். ஆனால் இப்போது லட்சுமி, தானம், யாகம், புகழ், கீர்த்தி ஆகியோர் உங்களை விட்டு சென்றுவிட்டனர். அதனால் நான் இங்கிருந்து செல்ல வேண்டியதாகி உள்ளது என்றார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அரசன், சத்திய தேவதையே, நீங்களும் என்னை விட்டு செல்கிறீர்களா? ஆனால் நான் ஒருபோதும் உங்களை தியாகம் செய்யவில்லை. நான் சத்தியத்தையும் எனது கொள்கையையும் விடாமல் இருக்கவே எல்லோரும் என்னை விட்டு சென்றுவிட்டனர். ஆனால் நீங்கள் என்னை விட்டு செல்லலாமா? நான் எனது சத்தியத்தை பாதுகாக்க வறுமையை கூட என் வீட்டில் வைத்துக் கொண்டேன். என் ராஜ்யத்திலிருந்து யாரும் வெறுங்கையுடன் செல்ல மாட்டார்கள் என்று உறுதியளித்தேன். யாரும் விற்க முடியாத பொருட்களை மாலை நேரத்தில் நான் வாங்கிக் கொள்வேன் என்று வாக்குறுதி அளித்தேன். அதனால் அந்த பிராமணரின் வறுமையை 1000 பொற்காசுகள் கொடுத்து வாங்கினேன். அந்த வறுமையால் தரித்திரம் வாசம் செய்யும் இடத்தில் லட்சுமி தேவி இருப்பதில்லை என்பதால் அவர் வெளியேறினார். அவருடன் யாகம், தானம், புகழ் மற்றும் கீர்த்தி ஆகிய தேவதைகளும் என்னை விட்டு சென்று விட்டனர். என் வார்த்தையை நிலைநிறுத்த நான் இத்தனை தியாகம் செய்தேன். இப்போது நீங்களும் என்னை விட்டு செல்ல நினைக்கிறீர்களா? அரசின் உண்மையான வார்த்தைகளை கேட்ட சத்திய தேவதை, அரசே, தாங்கள் எனக்காக இவ்வளவு பெரிய தியாகம் செய்திருப்பதால் நான் உங்களை விட்டு ஒருபோதும் செல்ல மாட்டேன் என சத்திய தேவதை கூறியது. எனவே சத்திய தேவதை மறுபடியும் அரண்மனைக்கு திரும்பினார். சிறிது நேரத்திற்கு பிறகு ஒரு அழகான பெண் மறுபடியும் அரண்மனைக்கு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு கீர்த்தி தேவதை, அரசே, என்னை மன்னியுங்கள். எனக்கு லட்சுமி, யாகம், தானம் இல்லாமல் வாழ முடியும். ஆனால் சத்தியம் இல்லாமல் வாழ முடியாது. உண்மை எங்கு இருக்கிறதோ நானும் அங்கேயே இருப்பேன் என்றார். இதை கேட்ட அரசன் கீர்த்தியை வரவேற்று அவர் அரண்மனைக்குள் சென்றார். பின்னர் புகழ் மீண்டும் அரண்மனைக்குள் வந்தார். அரசன் அவரிடம், தாங்கள் என்னை விட்டு சென்ற பிறகு ஏன் திரும்பி வந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு புகழ், அரசு ஒருவர் எவ்வளவு செல்வந்தராக இருந்தாலும் எவ்வளவு தானம் செய்தாலும் சத்தியத்தின் துணை இல்லாமல் புகழ் பெற முடியாது. எனவே உண்மை எங்கு இருக்கிறதோ நானும் அங்கேயே இருக்க ஆசைப்படுகிறேன் என்று கூறினார். இதை கேட்டு அரசன் மகிழ்ந்தார். மேலும் யாக தேவதை மற்றும் தர்ம தேவதையும் அரண்மனைக்குள் திரும்பி வந்தனர். அந்த அரசன் யாக தேவதையிடம், நீங்கள் ஏன் திரும்பி வந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு யாக தேவதை, அரசே, ஒருவர் எவ்வளவு வசதியாக இருந்தாலும் எவ்வளவு தானம் செய்தாலும் சத்தியத்தின் துணை இல்லாமல் நாங்கள் இல்லை. நீங்கள் செய்யும் யாகத்தால் எந்த பலனும் கிடைக்காது. சத்தியம் எங்கு இருக்கிறதோ நான் அங்கேயே இருக்க விரும்புகிறேன் என்று கூறினார். அதன் பிறகு தர்ம தேவதையும் திரும்பி வந்தார். அரசன் தர்ம தேவதையிடம், நீங்கள் திரும்பி வந்ததற்கான காரணம் என்ன என்று கேட்டார்.
அதற்கு தர்ம தேவதை, அரசே, ஒருவர் எவ்வளவு பெரிய செல்வந்தனாக இருந்தாலும் சத்தியம் இல்லாதவரால் தானம் செய்ய மனம் வராது. எனவே நான் திரும்பி வந்தேன் என்று கூறினார். இவற்றின் பின்னர் அன்னை மகாலட்சுமிதானே மறுபடியும் அரண்மனைக்குள் வந்தார். அரசன் மகாலட்சுமியிடம், தாயே, தாங்கள் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டீர்கள். இப்போது எந்த காரணத்திற்காக திரும்பி வந்தீர்கள் என்று கேட்டார். மகாலட்சுமி சிரிப்புடன், அரசே, புகழ், தர்மம் மற்றும் உண்மை அனைத்தும் உன்னிடம் இருக்கலாம். ஆனால் லட்சுமியின் துணை இல்லாமல் இவை அனைத்தும் உனக்கு பயன் தராது. உன் சத்தியத்தை சோதிக்கவே இந்த நாடகத்தை நடத்தினேன். இப்போது உனது அரண்மனை முழுமையாக நிறைந்துள்ளது என்றார். பின்னர் மகாலட்சுமி தனது அருளால் ஒரு வறுமை நிறைந்த பெட்டியை தங்கம் மற்றும் ரத்தினங்களால் நிரப்பினாள். அரசே, எனது அருள் ஒருவர் மீது இருந்தால் வறுமை நிறைந்த இடம் கூட செல்வத்தால் நிரம்பும் என்று கூறினார். அதன் பிறகு மகாலட்சுமி அரசனை ஆசீர்வதித்து அரண்மனையில் அமைதியை நிலைநாட்டி மறுபடியும் சென்றுவிட்டாள். அவரது அருள் காரணமாக அந்த குப்பை பெட்டி தங்கம் மற்றும் ரத்தினங்களால் நிரம்பியது. மேலும் ராஜ்யம் செழிப்புடன் காணப்பட்டது. சிறிது நேரம் கழித்து யமதர்மன் அதே பிராமணர் வடிவத்தில் அரண்மனைக்கு வந்தார். அரசர் அவரிடம், ஐயா, தாங்கள் யார்? என்ன காரணத்துக்காக இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். மன்னன் கேள்வியை கேட்டவுடன் பிராமணர், மன்னா, நான் தான் யமதர்மன். உங்கள் சத்தியத்தை சோதிக்கவே ஒரு பிராமணர் வடிவில் 1000 பொற்காசுகளை பெற்றுக்கொண்டு அந்த வறுமை நிறைந்த பெட்டியை உனக்கு தந்தேன். ஆனால் உங்கள் சத்தியத்தின் வலிமையால் நீங்கள் என்னை வென்று விட்டீர்கள். இப்போது நான் உங்களுக்கு ஒரு வரம் தர விரும்புகிறேன். என்ன வரம் வேண்டும் என்று தயங்காமல் கேளுங்கள் என்றார். அதை கேட்ட ஹர்ஷவர்தன், தர்மராஜா, உங்களது தரிசனத்தால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன். தயவு செய்து எப்போதும் உங்கள் கிருபையை என் மீது வைத்திருங்கள். எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்று வணங்கி நின்றார். இதை கேட்ட யமதர்மன் மன்னனை ஆசீர்வதித்தார். இக்கதையை சொல்லி முடித்த பின்பு பகவான் கிருஷ்ணர், கருட தேவா, உண்மையான சத்தியத்தின் காரணமாக ஹர்ஷவர்தன் தனது செல்வத்தையும் புகழையும் திரும்ப பெற்றுக்கொண்டான். எனவே மனிதன் சத்தியத்தை ஒருபோதும் அவமதிக்கக்கூடாது. ஒருவர் எப்போதும் உண்மையை பின்பற்ற வேண்டும். சத்தியத்தின் பாதையில் நடப்பவர்களின் வீட்டில் லட்சுமி தானம், யாகம், புகழ் மற்றும் கீர்த்தி எப்போதும் வாசம் செய்வது நிச்சயம் என்றார். வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. அமங்கல சொற்கள் பேசவே கூடாது. எந்த வீட்டில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுகிறார்களோ, எந்த வீட்டில் பெண்கள் சிரித்துக்கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்களோ, அங்கு திருமகள் குடியேறுவாள். சர்ச்சை செய்யாத, சண்டையிடாத பெண்கள் வாழும் இல்லங்களில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். லக்ஷ்மி கடாட்சம் பெற விரும்புபவர்கள் வீட்டில் மனைவி குழந்தைகளுடன் சண்டை போடுவதை தவிருங்கள். இது தொடர்பான ஒரு கதையை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். பணக்காரரான ஒரு வியாபாரியின் வீட்டில் செல்வத்திற்கு பஞ்சமே இல்லை. எல்லா செல்வமும் அவரது வீட்டில் கொட்டி கிடந்தது. ஒரு நாள் வியாபாரியின் கனவில் தோன்றிய மகாலட்சுமி, பக்தனே, நீயும் உன் முன்னோர்களும் செய்த புண்ணியங்களின் காரணமாகவே இதுவரை நான் உன் வீட்டில் தங்கியிருந்தேன். ஆனால் நீ செய்த புண்ணியம் அனைத்தும் தற்போது தீர்ந்துவிட்டது. எனவே இன்னும் ஓர் இரு நாளில் உன் வீட்டை விட்டு வெளியேற உள்ளேன். அதற்கு முன் உனக்கு ஏதாவது வரம் வேண்டுமென்றால் கேட்டு பெற்றுக்கொள். ஆனால் நான் இங்கேயே தங்கியிருக்க வேண்டும் என்ற வரதை கேட்கக்கூடாது என்றாள். மறுநாள் காலை வியாபாரி வீட்டில் உள்ள அனைவரையும் அழைத்து கனவில் நடந்தவற்றை பகிர்ந்து கூறினார். மகாலட்சுமியிடம் என்ன வரம் கேட்கலாம் என்று அவர் குடும்பத்தினரிடம் ஆலோசனை கேட்டார். அனைவரும் ஒவ்வொரு விதமாக ஆலோசனை கூறினர். நவரத்தினங்களை வரமாக கேளுங்கள், ஏராளமான பொற்குவியல்களை கேளுங்கள், நிறைய உணவுப் பொருட்களை கேளுங்கள், மாட மாளிகைகள் பலவற்றை கேளுங்கள் என்று அவர்கள் ஒருவர் பின் ஒருவராக கூறிக்கொண்டே போனார்கள். அப்போது அந்த வீட்டின் கடைசி பெண் தன் தந்தையிடம், அப்பா, நமக்கு தேவையான பொன், வைரம், மாணிக்கம், வீடு போன்றவற்றை வரமாக கேட்டு வாங்கினாலும் அவை நம் வீட்டில் நிலைக்கப் போவதில்லை. ஏனெனில் மகாலட்சுமி தேவி எப்போதோ நம் வீட்டை விட்டு வெளியேறுவேன் என்று கூறிவிட்டாள். அவள் வெளியேறியவுடன் அவளுடன் அந்த செல்வங்களும் காணாமல் போய்விடும். எனவே எப்போதும் நம் வீட்டில் உள்ள அனைவருக்கும் பரஸ்பரம் அன்பு நிலைத்திருக்க வேண்டும். எனவே அதை மட்டும் கேளுங்கள் என்றாள். அவனது முன்னே மகாலட்சுமி தோன்றி, என்ன வேண்டும் எனறு என்னிடம் கேள் என்று கூறினாள். அதற்கு அந்த செல்வந்தர், எனக்கு வேறு எதுவும் வேண்டாம், எங்கள் குடும்பத்தில் எல்லோரிடத்திலும் இருக்கும் அன்பு மட்டும் நிலைத்திருக்க வரம் கொடுங்கள் என கேட்டார். அதற்கு மகாலட்சுமி, என்னை அன்பு மட்டும் நிலைத்திருக்க வேண்டும் என கேட்டு மீண்டும் உன் வீட்டிலேயே தங்க செய்துவிட்டாயே. எங்கு அன்பு நிலைத்திருக்கின்றதோ அங்கு நானும் இருப்பேன். ஒருவர் மற்றொருவருடன் அன்புடன் வாழ்கிறார்களோ, எந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள் இல்லையோ, அந்த வீட்டில் நிச்சயமாக நான் இருந்தே தீருவேன். எனவே நீ கேட்ட இந்த வரத்தால் இனி நான் உன் வீட்டை விட்டு செல்ல மாட்டேன் என்று கூறி அங்கேயே தங்கிவிட்டாள். எந்த வீட்டில் குடும்பத்து பெரியவர்களை மதித்து வழிபடுகிறார்களோ, எங்கு நாகரீகமான முறையில் மற்றவர்களுடன் மரியாதையோடு பழகுகிறார்களோ, பிறருடைய செய்கையால் மனதில் கோபம் ஏற்பட்டாலும் எவர் தங்கள் வாயால் சண்டை செய்யாமல் இருக்கிறார்களோ அந்த இடங்களில் எல்லாம் நான் வசிக்கிறேன் என்று இந்திரனிடம் ஒருமுறை லட்சுமி கூறியதாக புராண வரலாறு தெரிவிக்கிறது. ஆகையால் லட்சுமி கடாட்சம் பெற விரும்புபவர்கள் வீட்டில் மனைவி குழந்தைகளுடன் சண்டை போடுவதை தவிருங்கள். அப்புறம் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா என்று எழுதுங்கள்.